ஆமா, இங்க பாருங்க, இன்னைக்கு டூ கே கிட்ஸ் இந்த படம் வந்தப்ப இந்த பையன் பிறந்தே இருக்க மாட்டேன். அந்த mangattha படம் வரப்ப இந்த பையன் கூட வந்து இப்ப மதியம் பன்னெண்டு மணி ஷோக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அது மாதிரி நாலு நானூறு தேட்டர்ல எங்க thala ஷோ வந்து போட்டிருக்காங்க. என் பிள்ளைங்க எல்லாம் பாருங்க, எப்பயுமே எனக்கு என்ன ஆசைன்னா தலையோட கேரக்டரை ஒவ்வொரு மனசுலயும் விதைச்சு தலையாட்டமே வாழணுன்றதான் என்னோட ஆசை. இன்னைக்கும் பாருங்க, நான் எதுக்குமே ஆசைப்பட மாட்டேன். ஓகேவா? பிரியாணி கிடைச்சாலும் சாப்பிட்டுக்குவேன், பழைய சோறு சாப்பிட்டா கிடைச்சாலும் சாப்பிட்டுக்குவேன். அந்த மனநிலை இருந்துச்சுன்னா யாருமே தப்பு செய்ய மாட்டோம். இந்த பாருங்க, நீங்க சொன்ன ஏதோ கொக்கோ கோலா கூட அது என்னடா என்னடா பானம் கேம்பா, அது கூட ஏதோ வந்து ஏதோ சின்னதா ஒரு வார்த்தையை விட்டுட்டேன், மன்னிச்சுக்கோங்க. அது வந்து என்னடா ஸ்பான்சராமா, ஏதோ ஸ்பான்சரா சும்மா கையில வச்சிருந்திருக்காரு. நீங்க அதெல்லாம் பார்த்து குழம்பிக்க வேணாம் மக்களு. என்னைக்குமே எங்க தலைக்கு suganthi akka விசுவாசியா தான் இருப்பேன். கண்டிப்பா thala என்னை பாத்துக்கிட்டு தான் இருப்பீங்க. உங்களுக்காக இல்ல, இந்த டூ கே கிட்ஸுங்களுக்காக வந்து நான் இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா இந்த வீடியோ போடுறது கூட அவருக்கு பிடிக்காது. ஏன் தேவையில்லாம உங்க டைமை வேஸ்ட் பண்றீங்கன்னு சொல்லுவாரு எங்க thala. அதனால என் thala என்னைக்குமே நல்லா இருக்கணும். அவரு இன்னைக்கு கார் ரேஸ்ல பெரிய ஆளா இருக்கலாம், ஓகேங்களா, மத்த மக்கள் மனசுல பெரிய ஆளா இருக்கலாம். அவரு வாடா வாடா வாடா, கட்டோட்டு தான் மெயின், நான் தேவையில்ல. ஆஹ் அதான் பாருங்க, எவ்வளவு அழகு. அந்த அழகு மாதிரியா ஒரு மனசும் அழகு. ஏன்னா நான் பரமசிவன்ல மூணு நாள் ஒரு தட்டை தூக்கிக்கிட்டே நடக்கிற வேலை. ஏமா மைசூர் பாக்கு தட்டை வந்து தூக்கிக்கிட்டு அலையிற, பூத்தட்டு வாங்கியிருக்க கூடாதான்னு கேட்டாரு எங்க thala. அதான் நீங்க தான் பெரிய தலையாச்சே, எனக்கு அந்த பூத்தட்டை வாங்கி கொடுங்கன்னா அது எப்படி நான் கேட்க முடியும்? ஆஹ் ஹீரோயிசியம் போயிருமா அப்படின்னு தலைக்கிட்டயே தலகணமா பேசுனவ சுகந்தி. தலகணனா சும்மா அப்படி அப்படி அந்த மாதிரி ஆஹ் தலைகணமே இல்லாத என் தங்க thala இன்னைக்கு நானூறு தியேட்டர்ல தமிழ்நாடு முழுதும் அங்க பாருங்க, நிக்கிற ஸ்டைல பாருங்க. ஒரு மனுஷன் அழகா இருக்கலாம், அம்முட்டு அழகா இருக்க கூடாதியா, இம்முட்டு அழகா. ஆஹ் அவ்வளவுதான், கட் பண்ணிக்க.